இப்போ ஸ்ரீ கணபதி மார்ட் ஷோரூம் வந்து நம்ம துடியலூரில் ஆரம்பிச்சிருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சிட்டிக்குள்ளே போகாமல் டிராஃபிக் இல்லாமல் பர்ச்சேஸ் பண்ணணுங்கிற ஒரு நோக்கத்துக்காக மக்கள் இருக்கிற இடத்துலையே ஒன்லி கிரவுண்ட் ஃப்ளோர், கிரவுண்ட் ஃப்ளோரில் மட்டுமே நம்ம எல்லா ப்ராடக்ட்டையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல டூ வீலர் பார்க்கிங் ஃபெசிலிட்டி, நல்ல ஒரு கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டியோட நம்ம வந்து இந்த ஷோரூம் ஆரம்பிச்சிருக்கிறோம். இதுக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்குது. ஆல்ரெடி நம்ம வந்து அவுட்டரில் நீலாம்பூரில் இதுக்கு முன்னாடி ஒரு ஏக்கர் பரப்பளவில் அங்கே ஒரு ஷோரூம் ரன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது வந்து எங்களுக்கு கோயம்புத்தூரில் ரெண்டாவது ஷோரூம் ஸ்ரீ கணபதி மார்ட்டுக்கு. ஒன்லி கிரவுண்ட் ஃப்ளோரில் நல்ல பார்க்கிங் ஃபெசிலிட்டியோட நல்ல கலெக்ஷன்களோட சிட்டிக்குள்ளே போகாமல் இங்கேயே எல்லா ப்ராடக்ட்டையும் மக்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி நம்ம வடிவமைச்சிருக்கிறோம். மக்கள் இருக்கிற இடத்த தேடி போய் ஒரு ஷோரூம் போட்டு அங்கே ஒரு வாடிக்கையாளரை பெறணும் அப்படிங்கிறக்காக இந்த ஷோரூமை நம்ம ஆரம்பிச்சிருக்கோம்.
திறப்பு விழா முன்னிட்டு என்ன ஆஃபர் சார்?
ஓகே, திறப்பு விழாவை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் பரிசு பொருட்கள் கொடுக்குறோம். அது போக டிஎம்ஜி அப்படிங்கிற பிராண்டட் ஷர்ட் வந்து டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். ரெண்டு குர்த்திஸ் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்கிறோம். இந்த மாதிரி நிறைய திறப்பு விழா ஆஃபர் வந்து போட்டிருக்கோம்.
இதே மாதிரி பக்கத்து பக்கத்து இன்னும் ஷோரூம் ரெடி ஆகிற மாதிரி.
இன்னும் வாய்ப்புகள் இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது. மக்களுடைய வரவேற்பை பொறுத்து, மக்களுடைய தேவைகளை அறிஞ்சு நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போவோம்.
சார், இந்த ஆஃபர் எத்தனை நாளைக்கு வரைக்கும் இருக்கு?
இது வந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரைக்கும் இந்த ஆஃபர்ஸ் இருக்கும்.
சார், இப்போ இப்போ இந்த கஸ்டமர்ஸுக்கு எல்லாம் வந்துட்டு இப்போ எல்லா வகையான கஸ்டமர்ஸும் கவர் பண்ணுற மாதிரி ஏதாவது ரேட் ப்ரைஸஸ்?
எப்பவுமே நீங்கள் வந்து நம்மளது இன்னைக்கு கம்பெனியில் அறுபத்தி ஆறு வருஷமாக நம்ம ஃபவுண்டரோட ஆரம்பிச்சது இந்த ஸ்ரீ கணபதி மார்ட் அப்படிங்கிறது. சங்கரங்கோயில் ஒரு ஷோரூம் வந்து அங்கே ரன் ஆகிட்டு இருக்கு. அதிலிருந்து தான் நம்ம இதெல்லாமே கஸ்டமரோடைய ஒன்றி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். அதனால் அறுபத்தி ஆறு வருட பாரம்பரியமிக்க நிறுவனம், வாடிக்கையாளர் சேவை, கனிவான சேவை, பாரம்பரியமிக்க நிறுவனம், சரியான விலை, இதுதான் நம்மளுடைய மந்திரமே.
காஸ்ட் வைஸ் இப்போ ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன
ஸ்டார்டிங் ப்ரைஸ் எல்லாத்துலேயுமே நம்ம வந்து கம்மியாக தான் போட்டிருக்கிறோம். ஈவன் ஒரு டூ ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட்லேருந்தே நீங்கள் சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணலாம். அப் டு சில்க் சாரீ வரைக்கும் நம்ம எல்லாமே ஏதோ ஒரு ஃபேமிலி ஸ்டோர்.
சார்? இந்த கடைக்கு ஸ்பெசிஃபிக்கான அந்த ஒரு ஏதாவது ஐட்டம்ஸ் ஏதாவது இருக்கா சார்?
இப்போ நீங்கள் ரேர் ரேபிட்னு ஒரு மென்ஸ் பிராண்டு பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஸ்டோரில் யாருக்கிட்டையுமே இல்லை, நம்ம தான் ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். அதுபோக டிஎம்ஜிங்கிற நம்ம ஓன் பிராண்டு வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம கொடுத்துருக்குறோம். Thank you.